எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கட்டுரை ஐரோப்பா சொல்லில் எஞ்சுவது. ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூன் மாதம் எங்கள் லண்டன் பயணத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வு லண்டனில் வசித்த இலக்கியவாதிகளின் இல்லங்கள் மற்றும் அவர்கள் வழக்கமாக வரும் மாலை விடுதிகள் வழியாக ஒரு சுற்றுலா. வழக்கத்துக்கு மாறாக ராய் மாக்சம் அதில் வந்து கலந்து கொண்டு சுற்றுலா முழுக்க நடந்து வந்தார். புதிய பப் எதையாவது காட்டுவார்கள் என்று நினைக்கிறேன் என்று கண்ணடித்தபடி சொன்னார். எங்கள் வழிகாட்டி ஒரு ஆய்வு மாணவர், எழுத்தாளராக முயல்பவர். ராய் மாக்சமை அறிமுகம் செய்தபோது அவருக்கு தெரிந்திருந்தது. அவருடைய தேநீர் குறித்த நூலை வாசித்திருக்கிறார். லண்டனில் வாழ்ந்த எழுத்தாளர்கள் என் நினைவில் எழுந்தபடி இருந்தார்கள். வழிகாட்டியின் பேச்சில் Thackeray, W W Jacobs, Emily Bronte, Dickinson, Jane Austen என பெயர்கள் வந்து கொண்டே இருந்தன. என்ன சிக்கல் என்றால், இவர்களை கேள்விப்பட்ட நாளிலிருந்து லண்டன் என்னும் நகரம் என் மனதில் விரிந்து பரந்த வெளியாக மாறிக்கொண்டே இருந்தது. நடக்க வைத்தே அழைத்து சென்ற வழிகாட்டி அந்நகரை மிகச் சிறியதாக ஆக்கிவிட்டிருந்தார். திடீரென லண்டன் நாகர்கோயில் அளவுக்கே ஆகிவிட்டது போல ஒரு மனப்பிரமை. லண்டன் நகர் மையத்தில் எழுபத்தி ஏழு பரோ ஹை தெரு, பரோ ஹை ஸ்ட்ரீட் இருக்கும் ஜார்ஜ் இன் என்னும் உணவு விடுதியின் முன்னாலிருந்து பயணம் ஆரம்பித்தது. இந்த விடுதி முன்னூறு ஆண்டு பழமையானது என்றார். பதினாறாம் நூற்றாண்டு முதல் இந்த விடுதி செயல்படுகிறது. ஷேக்ஸ்பியரே அங்கு வந்து உண்டு குடித்திருக்கிறார். டிக்சனின் நாவலொன்றில் அவ்விடுதி பற்றிய குறிப்புகள் உள்ளன. இவ் இவை அங்கே எழுதி வைக்கப்பட்டிருந்தன. உண்மையா இல்லையா என நம்மால் சோதித்து அறிய முடியாது. அந்த கோணத்தில் பழமையான அவ்விடுதியை பார்ப்பது உள எழுச்சியை அளிப்பதாக இருந்தது. முதல் முறையாக லண்டனில் அக்காலத்திய கணப்புகளை பார்த்தது அங்கேதான். மின் கணப்புகளின் காலகட்டத்தில் அவை அர்த்தமற்ற நினைவுச் சின்னங்கள். அக்கணப்புகள் எரிந்த நாட்களில்தான் லண்டன் உலகத்தின் நவீன சிந்தனையின் மையமாக இருந்தது. ஷேக்ஸ்பியர் முதல் ஜேம்ஸ் ஜாய்ஸ் வரை, ஜே எஸ் மில் முதல் டி எஸ் எலியட் வரை, ஜான் ஹோப்பிஸிலிருந்து ஏ என் வைட் ஹைட் வரை, பிரான்சிஸ் பேகன் முதல் சார்ல்ஸ் டார்வின் வரை, முன்னூற்றாண்டுகள் அறிவின் அலைக்கொதிப்பு நிகழ்ந்தது. இன்றும் அறிவியலிலும் தத்துவத்திலும் பிரிட்டிஷ் அறிவியக்கம் தொடர்கிறது என்றாலும் இலக்கியத்தில் அது எரிந்து எழுந்த காலங்கள் வரலாறாக மாறிவிட்டிருக்கின்றன. ஒரு காலத்தில் லண்டன் தீ விபத்துகளுக்கு புகழ் பெற்றது. கணப்புகள் எல்லை மீறுவதன் விளைவு. ஜார்ஜ் இன்னில் பல கணப்புகளில் செயற்கையாக எரியாத விறகுகளை வைத்திருக்கின்றனர். லண்டனின் தெருக்களில் செங்கற்களையும் கருங்கற்களையும் பாவி இருக்கின்றனர். சற்று அப்பாலிருந்து நோக்க அவ்வெளி மிகப்பெரிய முதலை தோற்பரப்பு போல தோன்றியது. இடுங்கலான தெருக்கள் அதே தொன்மையுடன் பேணப்படுகின்றன. இருபுறமும் சென்ற நூற்றாண்டுகளை சேர்ந்த கட்டிடங்கள். பெரும்பாலானவை இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனிய குண்டுவீச்சால் அழிக்கப்பட்டவை. மீண்டும் அதே வடிவில் கட்டப்பட்டிருக்கின்றன. நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்து பாசி பரவலையும் நீர்க்கருமையையும் கூட அப்படியே திரும்ப கொண்டு வந்து வைத்து விட்டார்கள் போலும் என்று நினைத்து கொண்டேன். வழிகாட்டி சொன்னதற்கு மேலாக நானே கற்பனை செய்து கொண்டேன். ஜேன் ஆஸ்டின் இந்த தெருக்களில் சாரட் வண்டியில் சென்றிருப்பார். மேரி கெரெல்லி இந்த தெருக்களில் நடந்திருக்கக்கூடும். அப்பொழுதே தண்டவாளங்களில் குதிரைகள் இழுத்துச் செல்லும் வண்டிகள் வந்துவிட்டிருந்தன. அவை ஓசையின்றி செல்லும் என்பதால் வண்டிகளின் வலப்பக்கம் மிகப்பெரிய வெங்கல மணி மணியை கட்டி அடித்தபடியே செல்வார்கள். நகரமே அந்த மணியோசையால் நிறைந்திருக்கும். அவற்றுக்கு மேல் தேவாலய மணியோசைகள். லண்டன் உட்பட ஐரோப்பிய நகர்கள் அனைத்திலுமே நகர் மையத்திலேயே வைக்கோல் சந்தை என்னும் பெயர் கொண்ட ஒரு இடம் உள்ளது. லண்டனில் ஹே மார்க்கெட் வெஸ்ட்மினிஸ்டர் பகுதியில் உள்ளது. அக்காலத்தில் நகரம் குதிரைகளால் இணைக்கப்பட்டிருந்தது. இன்று டீசல் பெட்ரோல் போல அன்று வைக்கோல் நகரை இயக்கும் ஆற்றலாக இருந்திருக்கிறது. இன்று வண்டி புகை போல அன்று குதிரை சாணி. லண்டனை நேரில் பார்ப்பது வரை ஆங்கில இலக்கியங்களில் வரும் செய்தியோட்ட சிறுவன், எராண்ட் பாய் என்ற விஷயம் எனக்கு பிடி கிடைக்கவே இல்லை. ஒருவரை ஒருவர் செய்திகள் செய்திகளை சிறிய காகிதச் சுருளில் எழுதி சிறுவனிடம் கொடுத்து அனுப்புகிறார்கள். இதற்கென்றே சிறுவர்கள் இருந்திருக்கிறார்கள். லண்டனை பார்த்த பின் தான் அது புரிந்தது. பெரும்பாலான பிரபுக்களின் வீடுகள் சிறுவர்கள் ஓடி சென்றும் குறிப்பை கொடுத்துவிட்டு திரும்பி ஓடி வரும் அளவுக்கு தான் அருகருகே இருந்திருக்கின்றன.
தாக்கரே அந்த பக்கம் ஒரு மதுக்கடையில் இருக்க கூப்பிடி தூரத்தில் டிக்கன்ஸ் இந்த பக்கம் இருந்திருக்க வாய்ப்புண்டு. அவர்கள் சின்ன செந்தில் தோளோடு தோள் முட்டி மன்னிக்கவும் என்று தொப்பியை எடுத்து தாழ்த்தி வணங்கிவிட்டு சென்றிருக்க கூடும். சார்ல்ஸ் டிக்கன்ஸ் வந்து அமர்ந்து எழுதியதாக சொல்லப்படும் தி கிரேப்ஸ் என்னும் மது விடுதி நேரோ ஸ்ட்ரீட்டில் உள்ளது. ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணில் கட்டப்பட்ட இவ்விடுதி சார்ல்ஸ் டிக்கன்ஸ் அவருடைய நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். அங்கே ஷேக்ஸ்பியர் கூட வந்து தங்கியிருந்தார் என்று சொல்லி அருகிலிருந்த ஒரு தங்கும் விடுதியின் சாளரத்தை வழிகாட்டி வெளியே நின்று சுட்டிக்காட்டினார். சாத்தானின் மது விடுதி என்று அழைக்கப்பட்ட பிராஸ்பெக்ட் ஆஃப் விச்பி அருகில் உள்ளது. எழுத்தாளர்கள் சந்திக்க உதங் உகந்த இடம்தான். ஜெருசலேம் விடுதி, த ஜெருசலேம் டாவர்ன் இன்னொரு இடம். இது பதினாலாம் நூற்றாண்டு முதல் இருப்பதாக சொல்கிறார்கள். இவை அனைத்துமே இன்று பழுது பார்க்கப்பட்டு நல்ல நிலையில் உள்ளன. பழமையின் தடயங்களை அப்படியே தக்க வைத்துக் கொண்டு அவற்றை புதியனவாக்கி புழக்கத்திற்கு கொண்டு வருவது ஐரோப்பாவின் இயல்புகளில் ஒன்று. பழமையை தோன்ற செய்யும்படி புதிதாக கட்டுவதும் உண்டு. இது வரலாற்றுடன் ஆழ்ந்த தொடர்பை உருவாக்குகிறது. சமகாலத்தை சென்ற காலத்துடன் இணைக்கிறது. கட்டிடங்கள் போல காலத்துடன் இணைந்தவை வேறில்லை. அந்த விடுதிகளில் ஒவ்வொரு பொருளும் குறியீடுகளும் அடையாளங்களுமாக ஆகிவிட்டிருந்தன. அங்கே அமர்ந்திருக்கையில் சென்ற காலம் ஆழ்மனதில் ஓடிக்கொண்டேதான் இருக்கும். அருகே அந்த இலக்கிய மேதைகள் இருப்பது போன்ற பிரமை இருந்து கொண்டிருக்கும். லண்டனில் சென்ற கால எழுத்தாளர்கள் வாழ்ந்த மையங்கள், அவர்களுடைய டைரி குறிப்புகள், வாழ்க்கை வரலாறுகளில் இருந்து தெரிவு செய்யப்பட்டு தொகுக்கப்பட்டுள்ளன. ஃபிட்ஸ்ராய் டாவர்ன் அவற்றில் ஒன்று. அக்காலத்து உயர்தர மது விடுதி. டைலன் தாமஸ், ஜார்ஜ் ஆர்வெல் போன்றவர்கள் வந்து அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்த இடம். முதல் இரண்டாம் உலகப் போரில் காலகட்டத்தில் இலக்கியவாதிகள், கலைஞர்கள் சந்திக்கும் முக்கியமான மையம். பிரெஸ்ட்ராய் காபி நிலையமாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணில் டபிள்யூ எம் பிரட்டன் என்பவரால் கட்டப்பட்டது. பல கைகள் மாறி இன்று ஒரு மது நிறுவனத்திற்கு உரியன உரியதாக உள்ளது. இன்று வெவ்வேறு இலக்கிய ஆர்வலர்கள் அங்கு வந்து கொண்டிருந்த தங்கள் எழுத்தாளர்களுக்காக அங்கே நினைவு கூட்டங்களை நடத்துகிறார்கள். ப்ளூம்ஸ்பெரி விடுதி, பிரெஞ்சு ஹவுஸ் விடுதி ஆகியவையும் இலக்கிய முக்கியத்துவம் உடையவ உடையவை.
ப்ளூம்ஸ்பெரி விடுதி வெர்ஜீனியா உல்புட்டனுடன் தொடர்புள்ளது. டீன் தெருவில் உள்ள பிரெஞ்சு ஹவுஸ் விடுதியில்தான் சார்ல்ஸ் டிக்கால் பிரெஞ்சு மக்களுக்கு அவர் விடுத்த புகழ்மிக்க அறைகூவலை எழுதினாராம். சொல்லப்போனால் அங்குள்ள எல்லா மது விடுதிகளுமே இலக்கிய முக்கியத்துவம் கொண்டைய கொண்டவையாகத்தான் இருந்திருக்கக்கூடும். எழுத்தாளனுக்கு செக்கு என்ன, சிவலிங்கம் என்ன? இதெல்லாம் ஒரு வகையான சுற்றுலா கவர்ச்சிகள். இன்று உருவாக்கப்படும் நவீன தொன்மங்கள். ஒரு கட்டத்தில் அவர் சொன்னவற்றை பின்தொடர முடியாமல் ஆயிற்று. பெரும்பாலும் அக்காலத்தை சில்லறை பூ பூசல்கள், வம்பு வழக்குகள். ராய் மிக ஆர்வத்துடன் அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தார். அங்கே நான் வெவ்வேறு காலகட்டங்களை சேர்ந்த பிரிட்டிஷ் எழுத்தாளர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசியபடி செல்வதை என்னுள் பார்த்து கொண்டிருந்தேன். டிக்கன்ஸின் கற்பனாவாதத்தை பற்றி ஜான்சன் என்ன சொல்லியிருக்கக்கூடும்? ஆனால் வால்டர் ஸ்காட்டுக்கும் ஷேக்ஸ்பியருக்கும் அவரை பிடித்திருக்கும் என்று திடீரென்று தோன்றியது. எங்களுடையே ஒரு ஆங்கில எழுத்தாளர் இருக்கிறார், ராய் மாக்சம். அந்த கதைகளை கேட்டு என்னை நோக்கி கண் சிமிட்டியபடி புன்னகை செய்தார். கும குமரி மாவட்டத்திற்கு லண்டன் மிக நன்கு தெரிந்த ஊர். குமரி மாவட்டத்தில் கடலோரங்களில் போர்ச்சுகீசியர்களால் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது வாக்கில் கத்தோலிக்க கிறிஸ்துவ மதம் கொண்டு வரப்பட்டது. அதற்கு முன்பு கிபி ஏழாம் நூற்றாண்டிலேயே சிரியன் மிஷனை சேர்ந்த தாமஸ் கனாயியால் திருவிதாங்கோட்டில் அரைப்பள்ளி என்னும் தொன்மையான தேவாலயம் வந்துவிட்டது. அது அநேகமாக இந்தியாவின் முதல் கிறிஸ்துவ தேவாலயமாக இருக்கலாம். மிக விரைவிலேயே ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதில் லண்டன் மிஷன் குமரி மாவட்டத்தின் உட்பகுதிகளில் பணியாற்ற தொடங்கிவிட்டது. நாகர்கோயில் அருகே உள்ள மயிலாடியில் William Tobias Ringeltaube London missionary சொசைட்டியின் சார்பில் உருவாக்கிய முதல் தேவாலயமே இங்கே சீர்திருத்த கிறிஸ்துவத்தின் வருகையை உருவாக்கியது. இன்று குமரி மாவட்டத்தில் உள்ள இரு பெரிய அமைப்புகள் லண்டன் மிஷன் இயக்கத்தால் உருவாக்கப்பட்டவை. தமிழகத்தில் மிகப்பெரிய கல்லூரி என அறியப்படும் நாகர்கோயில் ஸ்காட் கிறிஸ்துவ கல்லூரி ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டில் சார்ல்ஸ் மீட் அவர்களால் நாகர்கோயிலில் ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்னில் ஆரம்பிக்கப்பட்ட நெய்யூர் ஜூப்ளி ஹாஸ்பிட்டல் இன்று சிஎஸ்ஐ ஹாஸ்பிட்டலாக தொடர்கிறது. குமரி மாவட்டத்தில் லண்டன் மிஷன் அமைப்பைச் சேர்ந்த ஏராளமான தேவாலயங்களும் கல்வி நிலையங்களும் உள்ளன. இன்று அவை சிஎஸ்ஐ அமைப்பின் பகுதிகளாக உள்ளன.
இளமையில் லண்டனில் இருந்து வரும் துரைகளை நிறையவே பார்த்திருக்கிறேன். பெரும்பாலானவர்கள் மத பிரச்சாரத்துக்காக வரும் பாதிரியார்கள். லண்டனில் குளிர் ஆடையிலேயே மேடையில் தோன்றுவார்கள். அதே ஆடை அணிந்த ஒருவர் அவர்களில் பேச்சை மொழியாக்கம் செய்வார். தேனி வளர்ப்பு உட்பட பல்வேறு கைத்தொழில்களை உள்ளி உள்ளூரில் பரப்புவதற்காக வந்தவர்கள் இன்னொரு வகை. வேட்டி கட்டி மெல்லிய துணியில் சட்டையணிந்து புண் போன்ற உதடுகளுடன் நரைத்த கண்களுடன் சிவந்த தலைமயிரும் கொண்ட அவர்கள் எங்களுக்கு தீராத வேடிக்கை பொருள்கள். அக்காலத்தில் அமர்ந்து கழிக்கும் கழிப்பறை கமோடு எங்களூரில் லண்டன் எனப்பட்டது. அதாவது லண்டன் என்றாலே வாய்ப்பொத்தி சிரிப்போம். நான் இளமையில் வாழ்ந்த முழுக்கோடு சிற்றூரின் மையமே அங்கிருந்த ஒய்எம்சிஏ தான். நூற்றாண்டு பழமை கொண்ட அமைப்பு அது. அங்கே இருந்த லண்டன் மிஷன் பாதிரியார்கள் பேணிய தொன்மையான நூலகம் இளமையில் எனக்கு பெரிய புதையல்களாக தென்பட்டது. நான் எழுத்து கூட்டி மூச்சு பிடித்து படித்து முடித்த முதல் ஆங்கில நாவல் ஐவன்ஹோ. வால்ட் ஸ்காட் என்ற பெயரை பெருமிதத்துடன் சொல்லி அலைந்தது இன்றும் நினைவிருக்கிறது. பள்ளியில் அந்நூலின் கதையை சொல்லி சொல்லி பல மடங்கு பெரிதாக்கிக் கொண்டேன். ஒய்எம்சிஏ நூலகத்தில் இருந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டு பிரிட்டிஷ் எழுத்தாளர்கள் வழியாகவே நான் இலக்கியத்தை பொறுமையாக வாசிக்க கற்றுக்கொண்டேன். பெரிய பெரிய சொற்றொடர்கள், நீண்ட உரையாடல்கள், அதைவிட நீண்ட கடிதங்கள், பல பக்கங்களுக்கு நீளும் விவரணைகள். டெஸ் ஆஃப் ஊபர்வெல்ஸில் டெஸ் தனது ஊரை விட்டு கிளம்பி செல்லவே பல பக்கங்களானதை மெய்மறந்து வாசித்து அவள் போய் சேர்ந்ததும் நானே நீண்ட நடை ஒன்றை முடித்தது போல் உணர்ந்ததை நினைவுறுகிறேன். நீளமாக சித்தரிப்புகளும் இருக்கும் ஆற்றலை நெடுங்காலம் கழித்தே நம்மால் உணர முடியும். அவை மெதுவாக செல்வதாலேயே அவற்றில் நாம் நெடுநேரம் வாழ்கிறோம், நுட்பமாக நினைவில் நிறுத்திக் கொள்கிறோம். ஹெமிங்வே பாணி நவீனத்துவ நாவல்களில் நிலமும் வாழ்க்கையும் வெறும் செய்திகளாகவே நினைவில் எஞ்சுகின்றன. பழைய பிரிட்டிஷ் ருஷ்ய நாவல்களிலோ நாம் வாழ்ந்து மீண்டிருப்பதாகவே உணர்கிறோம். அவ்வப்பொழுது வண்டிகளில் ஏறியும் நடந்தும் அப்பயணத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது பிரிட்டிஷ் நாவல் ஒன்றின் ஊடாக செல்வதாகவே தோன்றியது. சலிப்பு என்பது நம் மூளை ஓய்ந்துவிடும் நிலை அல்ல. நம் மூளையின் வழக்கமான பாதைகள் ஓய்ந்து ஆழம் மட்டும் இயங்கிக் கொண்டிருக்கும் நிலை. நினைவு கூருங்கள், சலிப்பூட்டும் நாவல்களே நீண்டகாலம் நினைவில் நிற்கின்றன.
சலிப்புடாத பேரிலக்கியம் எதுவுமில்லை. லண்டனின் பெரும்பாலான புத்தகப் பிரியர்கள் செல்லும் செய்ரிங் கிராஸ் சாலை ஒரு காலகட்டத்தில் பழைய புத்தகங்களின் சொர்க்கம். இப்பொழுது குறைவாகவே அங்கு புத்தகங்கள் விற்கப்படுகின்றன. பொதுவாக புத்தக கடைகளே சேர்ந்ததுதான் காணப்படுகிறது. நிறைய ஊர் பெயர்களை ஊட்டியில் வெள்ளைக்காரர்கள் வைத்திருக்கிறார்கள். சேரிங் கிராஸ் முன்பு பிரம்மராஜன் இருந்த இடம். த பில்லர்ஸ் ஆஃப் ஹெர்குலஸ் என்ற மது விடுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் கட்டப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு முதல் அங்கே செயல்படுகிறது. டிக்கன்சனின் இரு நகரங்களின் கதைகளில் அது குறிப்பிடப்பட்டுள்ளது. எனக்கு ஞாபகம் இல்லை. சொல்லப்போனால் அவர் சொன்ன எதுவுமே எனக்கு தெரிந்திருக்கவில்லை. பின்னர் விக்கிபீடியாவிலிருந்து பல செய்திகளை தெரிந்து கொண்டேன். அந்த சாலை டிக்கன்சனின் கா கதாபாத்திரமான டாக்டர் மெனிட்டி நினைவாக மேனட் சாலை என்று அழைக்கப்படுகிறது. உண்மையில் பப்கள் எனக்கு ஆர்வமில்லாத இடங்கள். இலக்கிய மதுக்கடை என்ற கருதுகோளே அந்நியமானது. ஆனால் இவ்வகையான மதுக்கடைகள் வழியாகவே லண்டனில் இலக்கியம் வளர்ந்திருக்கிறது. நாஞ்சில் நாடன் வந்திருந்தால் ஒரு நாள் முழுவதும் எல்லா மதுக்கடையிலும் அமர்ந்து ஒரு குவளை வீதம் அருந்தி சென்று மறைந்த பேர் இலக்கியவாதிகளின் ஆத்மாக்களுக்கு அணுக்கமானவராக ஆகியிருப்பார். எந்த மதுக்கடைக்கும் உள்ளே நுழையாமல் வெளியே நின்று பார்த்து செல்வது என்பது ஒரு பிழைதான். திருவனந்தபுரத்தில் கேரளா காபி ஹவுஸ் ஒரு காலத்தில் அப்படி இலக்கியவாதிகள் சந்திக்கும் இடமாக இருந்திருக்கிறது. நான் இரண்டு முறை சென்றிருக்கிறேன். V K Balakrishnan, Malayarur Malayattoor Ramakrishnan, K V Venugopan Nair போன்ற எழுத்தாளர்களையும் இயக்குனர் ஜி அரவிந்தனையும் அங்கே சந்தித்தேன். இன்று திருவனந்தபுரம் மஸ்கெட் ஹோட்டலில்தான் எழுத்தாளர்கள் சந்தித்துக் கொள்கிறார்கள். அதற்கு முன்பு ஐம்பதுகளில் இன்றைய ஸ்ரீகுமார் திரையரங்கின் முன்புறம் அப்படி ஒரு மையமாக இருந்திருக்கிறது என சுந்தர ராமசாமியின் நினைவுகள். நாகர்கோயிலில் இருந்த போத்தி hotel Kavimani K N Sivaraja Pillai, Vaiyapuri Pillai, K K Pillai போன்றவர்களின் வந்து அமரும் மையமாக இருந்திருக்கிறது. சென்னையில் டிரைவின் ஹோ உட்லண்ட்ஸ் ஹோட்டல் சமீப காலம் வரை எழுத்தாளர்கள், கலைஞர்கள் பெரும்பாலும் சந்திக்கும் புள்ளி. ஒரு காலத்தில் புத்தக கண்காட்சியே அங்கேதான் நடக்கும். ஆனால் இவை எதற்கும் இங்கே எந்த வகையான முக்கியத்துவம் இன்று இல்லை. எழுத்தாளர்களின் கடந்த கால ஏக்கங்களில் மட்டுமே வாழ்பவை. இடங்களில் என்ன இருக்கிறது என்று கேட்கலாம். ஆனால் ஒரு காலகட்டத்தின் சிந்தனைகள் மேல் நமக்கு ஈடுபாடு இருக்கும் பட்சத்தில் அவை உருவான இடங்களும் முக்கியமாக ஆகிவிடுகின்றன.
அவை அச்சிந்தனையின் படிமங்களாக மாறுகின்றன. ஷேக்ஸ்பியரின் குளோப் அரங்குடன் சுற்று முடிந்ததும் ராய் வழிகாட்டியின் முதுகைத் தட்டி வாழ்த்து தெரிவித்தார். நண்பர்கள் அளித்த மேலதிகமான பரிசை வழிகாட்டி நன்றியுடன் தலைவணங்கி பெற்றுக் கொண்டார். நான் லண்டனை முழுமையாக பார்த்துவிட்டது போன்ற திகைப்பை அடைந்தேன். டி எஸ் எலியட் ஒரு கட்டுரையில் சொல்கிறார், ஒரு புதிய நூல் அதற்கு முன் நாம் வாசித்த அத்தனை நூல்களையும் முழுமையாக மாற்றி அமைத்து விடுகிறது. லண்டன் தெருக்களில் நடந்த அந்த ஒரு நாள் நான் வாசித்த அத்தனை பிரிட்டிஷ் நாவல்களையும் மாற்றி அமைத்து விட்டது என உணர்ந்தேன். கட்டுரை தொடரும்.